வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதே போல் கர்ப்பத்திற்காக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கந்த சஷ்டி விரதம் பற்றியும் பார்த்துட்டு வரோம். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தில் இந்த மாதம், அதாவது மே மாதம் நமக்கு எப்போ சஷ்டி விரதம் வருது, சஷ்டி விரதத்தினுடைய முழு பலனையும் அடைய என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆல்ரெடி சஷ்டி விரதத்துக்காக கொடுத்துருந்த ஒரு பதிவில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நான் ரொம்ப நாளாக வந்து சஷ்டிக்காக விரதம் இருந்துகிட்ருக்கேன், குழந்தைக்காக தான் விரதம் இருக்கேன், ஆனால் வந்து எனக்கு வந்து பலிதமாக மாட்டேங்குது, என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறவே இல்லை, முருகருக்கு என்னுடைய குரல் வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, பக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க்கில் நம்ம போட்டு வைக்கிற பணம் மாதிரியும் கூட நம்ம வந்து சொல்லலாம். ஒரு நாளுமே நம்ம செய்கின்ற பக்தி நம்மளை வந்து கைவிடாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. எவ்வளோ செய்கிறோம் நமக்கு எதுவுமே பலன் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு நெகட்டிவ் மைண்ட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த விரதம் வந்து உங்களுக்கு வந்து கை கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நம்பிக்கையோடு நீங்கள் இந்த விரதம் வந்து இருங்க. விரதம் இருக்கும்போது சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் இந்த சஷ்டி விரதம் கடுமையாக இருக்க முடியுதோ அந்த அளவுக்கு கடுமையாக இருங்க. விரதம் இருக்கிறத விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த நாளில் வந்து முருகரை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். சிலர் வந்து விரதம் இருப்பாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, ஆனால் ஃபுல்லாக டிவி பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் அவங்க அவங்க ஒர்க்கை ஏதாச்சும் நார்மலாக இருக்கிற மாதிரியே வந்து இருந்துகிட்ருப்பாங்க. இந்த ஒரு நாள் விரதம் நம்ம இருந்தோம் அப்படின்னாலும் கடவுளை வந்து மன மனதார நினைத்து காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி நம்ம வந்து விளக்கேற்றி பூஜையை நிறைவு செய்கிற வரைக்கும் முருகருடைய சிந்தனையிலேயே நீங்கள் வந்து இருங்க. கண்டிப்பாக எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறத அழுத்தி மனதுக்குள்ளே வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இந்த விரதம் வந்து பலன் கொடுக்கும். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, எக்கச்சக்கமானவருக்கு இந்த விரதம் வந்து பலன் கொடுத்துருக்கு. இனிமேல் உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, ஏஎம்ஹெச் லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, கருமுட்டையே இல்லை, விந்தணுக்களே இல்லைன்னு சொன்னவங்க கூட karbam தரிச்சிருக்கிறாங்க. ஸோ சரியான முயற்சிகளோடு நீங்கள் இந்த விரதமும் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலிதமாகும். அப்படி இந்த கந்த சஷ்டி விரதம் நம்ம இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக காலை நேரத்தில் தான் எழுந்திருக்கணும். எட்டு மணிக்கு எழுந்துக்கிறது, ஒம்பது மணிக்கு எழுந்துக்கிறதுன்றது இருக்கவே கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்தே உங்களுடைய விரதத்தை வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே போல் பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. அதே போல் உணவுங்கிறது நீங்கள் வந்து அதாவது உங்களால் வந்து ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா கடுமையான சஷ்டி விரதம், அதாவது காலையில் நீங்கள் எழுந்ததுலேருந்து பூஜை வேலைகளை நீங்கள் செய்துக்கிட்டே மாலை ஆறு மணி வரைக்கும் எந்த விதமான உணவும் எடுத்துக்கக்கூடாது. தண்ணியை தவிர்த்து வேறு எந்த உணவுமே எடுத்துக்கூடாது. இது வந்து ரொம்ப கடுமையான விரதம். இல்லை நாங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து கொஞ்சமாக ஏதாச்சும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃப்ரூட் ஜூஸோ அல்லது சிற்றுண்டி மாதிரியோ அல்லது ஒரு பொழுது மதிய வேளையில் மட்டும் ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு காலை மாலை வந்து சாப்பிடாம இருந்துடணும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த விரதம் கை கொடுக்கும். நிறைய தோழிகள் அதை தான் சொல்லியிருக்காங்க. நிறைய தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து ஆறு மணி வரைக்கும் இருந்தீங்கன்னா கூட இதோடைய பலன் வந்து கிடைக்கும். அடுத்தது, இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் வந்து மற்றவர்களை சாடுதல் கூடாது. அதாவது ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க எப்படி பண்ணாங்களே அப்படி பண்ணாங்களேன்னு சொல்லிட்டு மற்றவங்கள மனதுக்குள்ளே திட்டுறதோ இல்லை நேரடியாக திட்டுறதோ மற்றவங்க மேலே வந்து வஞ்சனையை வந்து பொழிகிறதோ இந்த விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அந்த ஒரு நாள் வந்து நீங்கள் சன்னியாசியாக இருக்கிற மாதிரி உங்களை வந்து நீங்களே பாவிச்சுக்கணும். அடுத்தது வந்து உயிர்களுக்கு தீங்கிழைக்கிறது கூடாது. இப்போ நீங்கள் தெரியாமல் நடந்து போகும்பொழுது ஈ எறும்பு வந்து நம்ம காலில் பட்டு இறந்து போகுது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு நம்மளால் வந்து அந்த விலங்குக்கோ அந்த உயிரினத்திற்கோ தீங்கு வருதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் நம்ம அந்த விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. அடுத்தது, காலையில் நீங்கள் குளிச்சிடணும். நிறைய பேர் வந்து விரதத்தை தொடங்கி இருந்தாலும் குளிக்கிறது வந்து லேட்டாக தான் நம்ம வந்து குளிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் காலையில் எழுந்த உடனேயே ஃபஸ்ட்டு உடல் தூய்மை உள்ள தூய்மை அப்படிங்கிறது மாதிரி நம்ம காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம குளிச்சிடறத முதல் வேலையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் விரதத்தையே வந்து தொடங்கணும். கணவன் மனைவி உறவு இருத்தல் நிச்சயமாக கூடாது. உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டைமாக இருக்குது அப்படின்னாலும் சஷ்டி விரதம் வந்து இன்றைக்கி தான் சஷ்டி விரதம் அப்படின்னா முன்னாடி நாளும் அந்த சஷ்டி விரதத்தை விட்டு அடுத்த நாளும் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இன்டர்கோர்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஆனால் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, டாக்டர் வந்து இன்னைக்கு வந்து இணை சேர சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அன்னைக்கு தான் சஷ்டி விரதம் வந்திருக்குன்னா அன்றைய இரவு நீங்கள் வந்து இணையலாம். ஸோ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே வந்து குழந்தைக்காக தான். அதனால் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் வீட்டிலேயே ட்ரை பண்ணுறவங்க அன்றைய ஒரு நாள் நீங்கள் கணவன் மனைவி இணையறதை வந்து தவிர்த்துக்கணும். முக்கியமாக அசைவ உணவுகளையோ அல்லது அடுத்தவர் தரக்கூடிய உணவுகளையோ நீங்கள் வந்து உண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம், அங்கே வந்து பிரசாதமாக வந்து நான் அதாவது கோவிலில் தரக்கூடிய பிரசாதம் சாப்பிட்லாம். நம்மளை மாதிரி மற்றவங்க வந்து கோவிலில் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிரசாதத்தை நீங்கள் அந்த சஷ்டி விரதம் இருக்க நாட்களில் எடுக்கக்கூடாது. அதே போல் வெளியிடங்களில் வந்து உணவு எடுத்துக்கிறதையோ அல்லது தண்ணீர் குடிக்கிறதையோ இந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த நாளில் மட்டும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது, விரதம் இருக்கக்கூடியவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய சன்னதியிலையும் விளக்கு ஏற்ற முயற்சி பண்ணுங்கள். இல்லை எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்குது, போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் போக முடியும் அப்படின்னக்கூடியவங்க நிச்சயமாக மாலை ஆறு மணிக்கோ அல்லது காலையிலேயோ போய் முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்கள். முடியாதவங்க விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அடுத்தது, காலையில் ஆறு மணிக்கு உங்களுடைய விரதம் தொடங்கிடுச்சு அப்படின்னா மாலை உங்களுடைய விரதம் எப்போ முடியுதோ அது வரைக்குமே நீங்கள் பெட்டில் வந்து நீங்கள் வந்து சேராதீங்க, பெட்டில் வந்து உட்காராதீங்க, படுக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. உட்கார்றது படுக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு தரையில் வந்து படுங்க. தலைக்காணி, பாய் அந்த மாதிரி படுக்கை விரிப்புகளை வந்து பயன்படுத்தக்கூடாது விரதம் இருக்கக்கூடிய நாட்களில். உட்காரும்போது கூட கீழேயே உட்காந்து எழுந்துக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் உடுத்தக்கூடிய உடையானது காட்டன் துணிகளாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. முருகருக்கு விரு விருப்பமான கலர்களில் ஆடைகளை அணிகிறது ரொம்பவே நல்லது. மஞ்சள், சிகப்பு, பச்சை நிறங்களில் ஆடை அணிந்து இந்த விரதம் இருக்கிறது சீக்கிரமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கருப்பு நிற ஆடை ஆடை மட்டும் விரதம் இருக்கும்போது தவிர்த்துக்கோங்க. அடுத்தது நெய்வேத்தியம் இல்லாமல், அதாவது நம்ம வந்து முருகருக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது அங்கே வந்து நெய்வேத்தியம் இல்லாமல் பூஜைகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது எப்படின்னா, யாரையாச்சும் ஒருத்தரை நம்ம அன்பாக வீட்டுக்குள்ளே வர வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பிட தண்ணி கூட கொடுக்காம, சாப்பிட எதுவுமே கொடுக்காம போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புகிற மாதிரி கடவுளை வந்து நம்ம விரதம் இருந்து வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னும் பொழுது ஒரு வெற்றிலை பாக்கு வாழைப்பழமாவது வைத்து நம்ம வந்து நைவேத்தியம் செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியம். கற்கண்டு, சர்க்கரை, வெல்லம், பானகம், பச்சை பயிறு பாயாசம், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் சித்திரான்னங்கள்னு சொல்லக்கூடிய வெரைட்டி ரைஸ், இதில் உங்களுக்கு எது செய்யறதுக்கு முடியுமோ அதெல்லாமே நீங்கள் வந்து செய்து வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க ட்ரை நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் கூட நீங்கள் வைத்து இந்த வழிபாடை வந்து செய்யலாம். அடுத்தது விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் ரொம்ப வந்து இந்த ஆடை அலங்காரம், இந்த நவநாகரிக வாழ்க்கையிலிருந்து கொஞ்ச நேரம் நீங்கள் விடுபடுறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதிகமாக வந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள், ரொம்ப வந்து சினிமா பாட்டு கேட்குறது, சினிமாவே பார்க்குறது, இதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முருகருடைய சிந்தனையிலே நீங்கள் நிச்சயமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விரதம் நல்ல பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு சீக்கிரமே உங்களுக்கு இந்த பலன் வந்து கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் மட்டும் இந்த விரதத்தை வந்து இருக்காதீங்க. நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு கணவன் மனைவி இருவருமே இருங்க. முடியாதவங்க யாருக்கு முடியுமோ அவங்க மட்டும் இந்த விரதத்தை வந்து இருந்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் நீங்கள் இந்த விரதம் இருக்கலாம் தாராளமாக. ஆனால் விளக்கு ஏற்ற வேணால், கோவிலுக்கு போக போக வேண்டாம். ஆனால் முருகருடைய துதிகளை மனதிலே சொல்லிக்கிட்டு இந்த விரதத்தை வந்து தாராளமாக நீங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது மே மாதத்திற்கான சஷ்டி விரதம் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது பதிமூணாம் தேதி நமக்கு சஷ்டி விரதம் வந்து இருக்குது. முன்னாடி நாள் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு இந்த விரதம் இருக்கிறது நல்லது. இல்லை அசைவ உணவுகளை நீங்கள் நாளைக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கே வந்து வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, நைட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் விரதம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீட்டை ரெடி பண்ணிவிட்டு விரதம் வந்து இருந்துக்கலாம். ஒரு பிரச்சனையுமே இல்லை. கண்டிப்பாக இந்த விரதம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நானும் மனதார வேண்டிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.